அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரும் கல்வியாண்டு முதல் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உடற்கல்வி பாட புத்தகங்கள் பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதை பற்றிய முழுமையான செய்தி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை பற்றிய செய்தி பார்த்தலாம். அடுத்த கல்வியாண்டு முதல் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் கல்வியாண்டு உடற்கல்வி பாட புத்தகங்கள் நடைமுறைக்கு வரும் என பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் என எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் உள்ளன. இவற்றில் சுமார் ஒரு கோடியே முப்பத்தைந்து லட்சம் மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். பள்ளிகளில் ஒவ்வொரு பாடத்திற்கும் வகுப்புகள் ஒதுக்கப்பட்டு இருப்பது போன்று விளையாட்டு பிரிவுக்கும் வாரத்துக்கு ரெண்டு வகுப்பு ரெண்டு வகுப்புகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். இந்த விளையாட்டு பிரிவுகளின் போது மாணவர்கள் மைதானங்களுக்கு சென்று கூடைப்பந்து, கால்பந்து போன்ற விளையாட்டுகளை விளையாடுவது வாடிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இது கட்டாய பாடமாக இருந்தது. இந்த விளையாட்டு வகுப்புகளுக்கு பிரத்யேக பாடப்புத்தகங்கள் இதுவரை வந்து வழங்கப்படவில்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் காலாண்டு, அரையாண்டு, இறுதித் தேர்வுகளின் போது விளையாட்டு பாடத்திற்கான தேர்வு நடத்தப்படுகிறது. பள்ளிக்கல்வித்துறையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து எழுபத்தாறாம் கல்வியாண்டில் உடற்கல்வி கட்டாய பாடமாக ஆணையிடப்பட்டு அதில் பெறும் மதிப்பெண்கள் மாணவர்களின் தேர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இது தொடர்பாக பாடங்கள் அடங்கிய உடற்கல்வி புத்தகமும் ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை அடுத்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு உடற்கல்வி வகுப்புக்கான பாடத்திட்டங்களோ புத்தகங்களோ வழங்கப்படவில்லை. பள்ளிகளில் சமச்சீர் கல்வி அமல்படுத்தப்பட்ட போது ஒன்பதாம் வகுப்புக்கு மட்டும் சமச்சீர் உடற்கல்வி பாடத்திட்ட பாடத்துக்கு கையேடு வழங்கப்பட்டு அதுவும் அந்த ஆண்டோடு நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு உடற்கல்வி பாடநூல்கள் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அந்த வகையில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உடற்கல்வி பாடப்புத்தகங்கள் நடைமுறைக்கு வரும் என பள்ளிக்கல்வித்துறை வந்து அறிவித்துள்ளது. அது குறித்து பட்டதாரி உடற்கல்வி ஆசிரியர் சங்கம் மாநில தலைவர் ஆர் ஜெயதேவன் கூறிய கூறியது என்ன சொல்லியிருக்காருன்னா, அனைத்து வகுப்புகளுக்கும் பாடப்புத்தகம் வழங்க வேண்டும் என்பது உடற்கல்வி ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. பாடப்புத்தகங்கள் இல்லாமல் மாணவர்களின் தேர்வு எழுதுவது எப்படி என பலமுறை கேள்வி எழுப்பி வருகிறோம். அரசின் இந்த நடவடிக்கையை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அனைத்து பள்ளிகளும் இந்த பாடத்தை நியமித்துள்ளதா என்பதை அரசு வந்து உறுதிப்படுத்த வேண்டும். விளையாட்டுத்துறையில் சாதிக்கும் இளைஞர்களுக்கு அரசு பரிசு வழங்குகிறது. இருப்பினும் சலுகை பெற்ற பின்னணியில் இருந்து வரும் தனிநபர்கள் விளையாட்டில் சிறந்து விளங்க வேண்டுமானால் அரசு பள்ளிகளில் உடற்கல்வி வலுப்படுத்தப்பட வேண்டும். அதிக ஆசிரியர்களை நியமிப்பது தொடர்பு நியமிப்பது மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் போட்டிக்கு மாணவர்களை அதிகரிப்பது அவசியம். இவ்வாறு அவர் கூறினார். தமிழ்நாடு உடற்கல்வி உடற்கல்விய ஆசிரியர் மற்றும் இயக்குநர்கள் சங்கத்தின் படி தேவி செல்வம் கூறியதாவது: தமிழகத்தில் தற்போது எட்டாயிரம் உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் இயக்குநர் பணியிடங்கள் மட்டுமே உள்ளன. ஏறத்தாழ ஆறாயிரம் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகள் உள்ளன. ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை ஒரு ஆசிரியருக்கு இருநூறு முதல் நானூறு மாணவர்களுக்காக நானூறு மாணவர்களாக இருந்த மாணவர்களுக்கு உடற்கல்வி உடற்கல்வி ஆசிரியர் விகிதத்தை எழுநூறாக உயர்த்தியது. எனவே அரசின் இந்த உத்தரவை ரத்து செய்து பிஇடி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காங்க. அதனால் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் வந்து விரைவில் நிரப்ப வாய்ப்புள்ளது. எனவே உடற்கல்வி படிப்புக்கு வந்து உடற்கல்வி வந்து படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இந்த செய்தி வந்து மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.